உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட உலகின் முன்னணி சேனலான நம்மளோட நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷலா ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு. புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்ம நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, உலக அளவுல மிக புகழ் பெற்ற ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மகரிஷி ராம்ஜி பரமஹம்சர் தான் இணைஞ்சிருக்காரு. நிறைய நிறைய கேள்விகள் கேட்க போறோம். கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள நம்ம அவரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே சார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்ன சஸ்பென்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு நேயர்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் வந்து அதை உங்க ஸ்டைல்ல கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாருக்குமே ஒரு ட்ரெண்ட் செட்டிங் இயரா இருக்கும். முக்கியமா இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி அடைகிறார், உச்சம் பெறுகிறார். அதுதான் அந்த முக் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய மிக முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ராசி ரீதியாகவே ஒவ்வொரு ராசிக்கு எப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து வரப்போற புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்க போகுது, என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் கஷ்டப்பட போகுது சார்?
மிதுன ராசிக்காரங்களுக்கு ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் சார் இருந்தது. வந்ததெல்லாம் ராசியிலே குரு பகவான். உனக்கு என்னப்பா ராசியிலே குரு பகவான் இருக்கார், பாக்கெட்ல போட்டு சுத்துறேன்னா அப்படிதான் சார் சொன்னாங்க. இந்த ஸ்பிரிச்சுவல் டாக்ஸில் தான் சார் சொன்னாங்க. சார் நீங்க தான் சொன்னீங்க. ஆமா நான் தான் சொன்னேன். ராசியில குரு பகவான் இருந்தாரு தான் இந்த ஆள் ஆஃப்லைன் போவாருன்னு நான் என்ன என்னத்த சொல்றது. இவர் ரெண்டாம் இடத்துல போய் உச்சமாயிட்டார், திரும்ப இப்பதான் ரிட்டர்ன் வந்திருக்காரு. வந்துட்டியாப்பா, இனிமையாவது நல்லது செய்வியா? கண்டிப்பா, சத்தியமாக, நிச்சயமாக, உறுதியாக, உறுதியாக. அப்ப இனிமே நீ நல்லது செய்வ. கரெக்டா? குரு பகவான் ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டு தான் உங்கள் கோர்ட்டுக்குள்ளேயே வரார். இப்போ உடம்பு உடம்புல ராசியில உட்காந்துருக்கார். உட்கார்ந்துருக்க குரு பகவான் இந்த பக்கம் அப்படி பார்த்தீங்கன்னா பத்துல சனி. கோகிலா ஒரு விஷயம் என்னன்னா, பத்திலே சனி பகவான் இருந்தால், பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. பத்துல சனி பகவான் மட்டும் இருந்துட்டாருன்னா வேர்ல்டு வைடு டெவலப் ஆயிரும். பாபுஜி இட்லி கடை வேர்ல்டு வைடு போயிடுச்சு. என்ன என்ன நம்ம கடை அவ்வளோ ஃபேமஸ் ஆயிடுச்சா? ஆமா, நம்ம கடை, நம்ம Spiritual Talks உலகம் ஃபுல்லாக ஆஸ்திரேலியாவில் போட்டு கேட்டுட்டு இருக்கான். உண்மையிலேயே ஆஸ்திரேலியாவில் போட்டு கேட்டு எனக்கு ஃபோன் பண்றாங்க உண்மையிலேயே. அது அப்போ அங்கே ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணிடுறோம். அந்த மாதிரி நம்ம க நம்ம நம்ம துவங்கிய தொழில் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் மிதுன ராசிக்காரர்களே, நம்ம தொழிலை நம்மளே மதிக்கலைன்னா வேற எவனுமே மதிக்க மாட்டான். ஒன்று நன்றாக புரியும். என்ன தொழில் வேணா பண்ணுங்க, அதை நீங்க முதல்ல ரசிங்க. அது உலக புகழ் தாராளமாக பெறட்டும். என்ன நம்ம இங்கே மட்டும் இந்த பூமியை தாண்டி செவ்வாய் கிரகத்துல ஒரு பிளான்ட்டை போடுவோம்னு அப்படி யோசிக்கணும். அப்போதான் நீங்க இந்த பிஸ்னஸ் ரியலாக லவ் பண்றீங்கன்னு அர்த்தம். ஸோ பத்தாம் இடத்துல இந்த சனி பகவான் வரும் பொழுது என்ன ஆகும்னா உலக புகழ் பெற வைப்பார். பிராண்டு.
அந்த பிராண்டை கொடுத்துருவார். அப்போது பிராண்டா இந்த பக்கம் நம்ம பிராண்டிங் ஆக்டிவிட்டியை சனி பார்க்குறார், சேல்ஸ் ஆக்டிவிட்டியை குரு பார்க்குறார். இந்த பக்கம் சேல்ஸ், இந்த பக்கம் பிராண்டு. அப்போ குரு ரொம்ப உட்காந்து அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்குறார். இனி ஐவிஎஃப் பண்ணி தான் சார் பெற்றுக்கிட்டாகணும், வழி இல்லை சார். போகாத டாக்டர் கிடையாது, பார்க்காத வைத்தியம் கிடையாது, தரா தங்க திங்காத மருந்து மாத்திரை கிடையாது. ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு மாத்திரை திங்கிறேன், அப்போ கூட குழந்தை வர மாட்டேங்குது. கவலையப்படாதீங்க, குரு பகவான் பார்த்தா தான் குழந்தை வரும். அந்த குரூப்பை பார்த்துட்டார். ஆள் மாத்திரை டாக்டர் ஏதாவது சொன்னாங்கன்னா கூட no no need no need. இப்போ தான் Spiritual Talks பார்த்துட்டு வந்தேன், எனக்கு சொல்லியிருக்காங்க, நான் போயிட்டு குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு இருந்தால் போதும், எனக்கு குழந்தை ஓகே ஆயிரும். அதெல்லாம் அப்படிதான். அப்படிலாம் ஒரு நம்பிக்கை இருந்த வரைக்கும் நம்ம நல்லா இருந்தோம். அரச மரத்தை சுற்றி பார் அறிவை அப்படிலாம் நல்லா தான் இருந்தோம். இவனுக்கு தான் குழப்பி விட்டானுங்க நம்மளை. அப்போ ஒரு ஆட்சியில் குரு பகவான் இருக்கும்போது ஐந்தை பார்க்கிறார், கண்டிப்பாக குழந்தை கிடைச்சிரும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துக்கு சொத்து, கடவுள் சம்பந்தப்பட்ட ஆஹ் அனுகிரகங்கள், குலதெய்வத்தின் அருள் போன்றவையெல்லாம் கிடைக்கும். ஏழை குரு பார்க்கிறார். ஏழை சில பேர் கல்யாணம் ஆயிருக்கும், டைவர்ஸ் ஆயிருப்பாங்க. ரெண்டாவது மறுமணம், திருமணத்தை தாண்டி மறுமணம். அடுத்து வர்ற ஒய்ஃபாவது நான் வாழ்வேனான்னு தெரியல சார், ஒரு ஒரு வாரம் தான் சார் என் கூட வாழ்ந்தா அதுக்குள்ளே பேப்பரை போட்டு போயிட்டாங்க சார். வர வர I T company மாதிரி ஆயிடுச்சு கல்யாணமும், யார் எப்போ பேப்பரை போடுவாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இதை பேசுறதும் முன்னெல்லாம் சொல்லுவாங்க மனம் முறிவு ஏற்படுதுமாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை, ரொம்ப ஈஸியாக இப்போதான் சார் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க. ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இனி அப்படி ஒரு சம்பவம் நடக்காது. நான் சொல்லும் போது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும், வலிக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் அப்படி சொல்கிறேன். ஸோ உங்களுக்கான திருமணம் நடக்க போது, உங்களுக்கான மணப்பெண் அங்கே காத்திருக்கிறாள். ஸோ அப்போது அப்படி தேசிங்க ராஜா மாதிரி அப்படி தூக்கிட்டு அப்படி தொடையில வச்சு அப்படி போக போறீங்க, அதான் நடக்கும். அடுத்து ஒன்பதை பார்க்கிறார். அதே குரு சனி பகவான் பத்திலிருந்து ஏழாம் பார்வையா நான்காம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆக இதெல்லாம் பிஃபோர் ஜூன். ஆஃப்டர் ஜூன் ரெண்டாம் இடம் தனஸ்தானம். தனஸ்தானத்துல குரு உச்சம். பத்துக்குடைய குரு ரெண்டாம் இடத்துல உச்சம். அப்போ தொழில் பிச்சுக்கிட்டு போகும். பேக்கரி டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ண, பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும், நைட்டெல்லாம் தூங்க விட மாட்டேங்கிறானுங்க. ஒரே கதவை தட்டிகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நாள் காலைல கதவை தட்டிகிட்டே இருப்பாங்க. யார் இருப்பா வரேன் உனக்கு கதவை திறக்கிறீங்க. ஒரு எட்டு பேர் வரிசையாக நிற்கிறாங்க. யார் பண்ணீங்களா? எட்டு பேர் லேடிஸ். யார் நீங்களா? நான் தான் நான் தான் தனலட்சுமி, கமான். நான் தான் பாக்கி தாக் Dhanyalakshmi, come on you also inside. நான் தான் Saubhagyalakshmi, you also inside. எட்டு பேர் உள்ள வந்துட்டீங்க. இன்னும் ஒரே நேரத்தில் எவ்வளோ அதிர்ச்சி கொடுக்குறீங்க. ரெண்டாம் இடத்திலே பத்துக்குடைய குரு உச்சமாகும் போது ஒரு மனிதன் நன்றாக புரிஞ்சுக்கணும் கோகிலா, நான் ரொம்ப சின்சியரா வேலை செய்யறேன், ஹார்ட் ஒர்க் பண்றேன்னா எனக்கே தெரியும் எனக்கு பணம் வரும்னு. அந்த பணம் வந்ததுன்னா என் வாழ்க்கை முறை மாறும்னு எனக்கே தெரியும். நான் பண்ண வேண்டியது என்ன? பிஸி ஆகணும். அதுதானே ஆக முடியல, நம்ம கம்பெனி தான் ஒன்றும் வர மாட்டேங்கிறானே. ஆனா இனிமே வருவான். இந்த அதுக்கு ஏன்னா வேலை செய்ய நான் தயார், ஆனா வேலை கொடுக்க யார், அதுதான் விஷயம். இப்போ நம்ம Spiritual Talks இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்ய தயார், ஆனா வேலை கொடுக்க யார் இருக்கா? அப்போ நம்ம என்ன விளம்பரம் கேட்டாலும் எவனும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதனால தானே அப்படி சொல்றது. ஸோ அப்போ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடியவங்க ரெண்டாம் இடத்துல இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா பண வரவு வருகிறது. ரெண்டில் இருக்கின்ற குரு ஐந்தாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கிறார். குரு பகவான் தான் கோகிலா கல்லீரலின் கடவுள்ங்கிறாங்க.
இப்போ இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, பீஸா சாப்பிட்றது, பர்கர் சாப்பிட்றது, இது மாதிரி சாப்பிட்டு வயிற்றை கெடுத்துக்கிட்டவங்களுக்கெல்லாம் குரு ஆறாம் இடத்தை பார்த்து உடம்பை சரி பண்ணிடுறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் மிதுன ராசிக்காரர்களே. நான் சொன்னதெல்லாம் பீஸா பர்கர் தின்னவனுக்கே இந்த கதி. அப்போ நீங்கள் தீர்த்தவாரியெல்லாம் பார்த்து யோசிக்கவே வேணாம். அப்படின்னா நீங்களே போய் படுத்துக்க வேண்டியதான். அப்போ குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்த்து ஒரு ரிலீவிங் கொடுக்குறார். இனிமே குடிக்க மாட்டேன்ல, குடிக்க மாட்டேன், சத்தியம் பண்ணு, சத்தியம், ஓகே. அப்போ ஐந்தாம் இடத்தை குரு பார்த்து ஆறாம் இடத்தை பார்த்து இனி இந்த கெட்ட பழக்கம் உங்களுக்கு வராத மாதிரி உங்களை விடுதலை பண்றார். இந்த த எங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிட்டே இருக்கார் சார், இனி குடிக்க மாட்டார். காரணம் என்ன? குரு பார்த்தாச்சு. அடுத்து எட்டை பார்க்கிறார், அடுத்து பத்தை பார்க்கிறார். ஸோ பத்தாம் இடம் தொழில். ஒன்னே ஒன்று சொல்றேன், சிம்பிளா சொன்னா மிதுன ராசிக்காரர்கள் பிஸியா பிஸ்னஸ் பண்ண போறீங்க. பாயிண்ட் நம்பர் ஒன், கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. என்ன வேணும் உனக்கு அப்படி. அப்போ எனக்கு கல்யாணம், திருமணம், ஆறு மறுமணம், எதுவாக இருந்தாலும் குரு பகவான் ஓகே பண்ணிடுவார். ஸோ மிதுனராசிக்காரர்கள் சிறப்பு.
Okay sir. So இல்லம் தேடி வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்க போகுது மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஸோ என்ன மாதிரி பரிகாரங்கள்லாம் சார் இந்த வருடத்துல அவங்க பண்ணலாம்?
மார்க் சொல்லவே இல்லை. மிதுனராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு மார்க்.
பா சூப்பர். அப்ப அந்த அஞ்சு மார்க்குக்கு வந்து என்ன மாதிரி பரிகாரங்கள் சார் பண்ணணும்?
அஞ்சு மார்க்குடைய பரிகாரம் என்னன்னா, எப்படி சுற்றி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு கெடுதல் கூட இல்லை. ஸோ அப்போ ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகு ஒன்பதுல இருக்கும்போது ஒன்பதாம் இடம் என்பது பித்ருஸ்தானம், அப்பாவோட இடம். அப்போ ராகு அப்போ அங்கே இருக்கிறது ப்ராப்ளம். ராகுவுக்கு ஜென்ம எதிரி சூரியன், சூரியன் ஸ்தானம் பிதானா அப்பா. ஸோ அப்போ திருநாகேஸ்வரம் சென்று ராகுவை வழிபடணும். பக்கத்துல இருக்கிற புத்து கோயிலுக்கு அடிக்கடி போங்க. இதெல்லாம் பண்ணிட்டே இருங்க. மற்றபடி உங்களுக்குலாம் சூப்பருங்க.
Super sir. கண்டிப்பா நீங்க சொன்னது வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். பிளஸ் அது மட்டும் இல்லாம நிறைய வழிபாடு முறைகளும் அவங்களுக்கு சொல்லியிருக்கீங்க, மார்க்கும் வேற போட்டிருக்கீங்க ராசிக்காரங்களுக்கு.
கண்டிப்பா
ஸோ இருந்தாலும் இந்த கிரகங்கள் மாற்றம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா
ஸோ திடீர்னு வந்து சனி பயிற்சியா இருக்கட்டும், குரு பயிற்சியா இருக்கட்டும், அது மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து லைஃப்ல கொண்டு வரும். ஸோ இப்போ இந்த கிரக பயிற்சி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் சார் கொடுக்குது, என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் வரப்போகுது?
நிச்சயம். இந்த வருடம் பெரிய கிரக பயிற்சின்னு ஒன்றும் இல்லை கோகிலா. ஒரு ஒன்று வந்து இந்த குருவினுடைய பயிற்சி மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாதிரி சனி ராகு குருன்னு மூணு கிரகம்லாம் ஒன்றும் பெயரல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல குரு மட்டும்தான் பெயர்ந்திருக்காரு. ஆனால் ஒன்று வந்தாலும் போதும், அது வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் குருவே பெயர்ந்திருக்கார். அது வந்து உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறது தான் ஒரு பெரிய பெனிஃபிட்டு. அது தங்க நெல்லிக்கனி மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் கடகத்துக்கு வருகிறார். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, எல்லா உலகத்துல இருக்க அனைத்து ராசிக்காரர்களுக்குமே பொதுவாகவே நல்லது செய்ய போறார். முக்கியமாக இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் இருக்கும்போது என்னோட அட்வைஸ் என்னன்னா, யாரா எந்த ராசியா இருந்தாலும் தங்கம் வாங்குங்க. இந்த வருடம் தங்கம் வாங்குனீங்கன்னா அது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும். காரணம் என்னன்னா, குரு நிறைய பொன்னார் மேனியன்னு சொல்லக்கூடியவர், தங்கத்தை நிறைய கொடுப்பார். அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து ஏதாவது ஒரு மாஸ்டராக இருக்கிறவங்க, கராத்தே மாஸ்டர், இந்த மாஸ்டர் அந்த மாஸ்டர்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி மாஸ்டர்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல பீரியடு. உளவியல் சம்மந்தப்பட்ட சைக்கியாட்ரிக் எஃபெக்ட் அதை பற்றி அதை பற்றி ட்ரைனிங் சொல்கிறவங்க, வைத்தியர்கள், அவர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல பீரியட்.
சனி என்ன பண்றாருன்னா நவம்பர் இருபத்தெட்டு வக்கரமானார். அப்புறம் வக்கர நிவர்த்தியோட தான் இந்த ஜனவரி ஒன்னாம் தேதி தொடங்குது. குரு பகவான் மிதுனத்துல ஒரு ரெண்டு ஜனவரியில இருந்து பிப்ரவரி வரைக்கும் வக்கரமா இருப்பார். அப்புறமா மார்ச்சுக்கு அப்புறம்லாம் பொழந்து கட்டுவார். குரு பகவானுடைய பவர் பாருங்க. So March, April, May, June வரைக்கும் குரு திரும்ப அற்புத பலன். ஜூனுக்கு அப்புறம் குரு உச்சம் பெற்ற பலன். இந்த மாதிரிலாம் நடக்கும். ரொம்ப சூப்பரான டைம் இது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த குரு பார்க்கின்ற முக்கியமான பிரதான ராசிகளை என்னன்னா, காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாகப்பட்ட விருச்சிகம். அவங்கெல்லாம் புண்ணியசாலிகள், அப்படியே கொட்டப்புறம். அந்த எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய சொத்துக்களை தரார், நிறைய சொத்துக்களை தரார். அடுத்து காலபுருஷனுக்கு பத்தாம் இடமாகப்பட்ட மகரம். அப்போ புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றவங்களாம் இந்த வருடம் ரொம்ப ஸ்டார்ட் பண்ண ரொம்ப சூப்பரா அதுல பிரகாசிப்பாங்க. அதே மாதிரி காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தை பார்க்கிறார். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கும் என் ராசிக்கு என்ன சார் சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். பட் ஆனா இது காலபுருஷனுடைய தத்துவத்தை வச்சுதான் இது மொத்தமே இயங்குது. இவங்க ராசிக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, முக்கியமா எல்லாம் பிளஸ்டாவே சொத்து சேர்த்துறதும் தொழில பிஸியா இருக்கிறதும் விரயங்களை குறைக்கிறதுமா குரு பகவான் ஜென்ரலாவே கொடுத்துட்றாரு. அது இல்லாம தான் இப்ப நம்ம சொன்ன போனஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம். இப்ப ஜென்ரலா என்ன பண்ணிடுறாருன்னா, யாரா இருந்தாலும் தொழில் டெவலப் பண்ணி விட்டுறாரு, யாரா இருந்தாலும் உங்க பொழப்பு தாங்க எல்லாங்கிற மாதிரி பண்ணிடுறாரு, யாரா இருந்தாலும் தங்கம் வாங்கி கொடுத்துட்றாரு, இதெல்லாம் பண்ணிடுறாரு. முக்கியமா குரு பலம் வந்துட்டாலே நமக்கு தெரியும் கோகிலா, குரு பலம் வந்துட்டாலே கல்யாணம் ஆயிடும், குழந்தை பிறந்துரும். ஏன்னா கல்யாணம் பண்ணும்போது நம்ம பார்க்குற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லுங்க, குரு பலம் வந்தாச்சா, குரு தான் ஃபர்ஸ்ட் பிரதானம். குழந்தை பிறக்கிறது போது என்ன கேட்குறோம், குரு பார்வைப்படுதா. இப்போ ஒரு மனிதனின் அடிப்படை தேவையே கல்யாணம், குடும்பம், வீடு, வாழ்க்கை, இது எல்லாத்தையும் குரு கொடுத்துருவார். அதனால இந்த வருடம் ஒரு சுபமான வருடமாக இருக்கும்.
தெளிவான பதில்கள் கொடுத்திருக்கீங்க. வந்து நிறைய பேர் உண்மையான பதில்கள் கொடுக்குறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனா உங்களோட வார்த்தைகளை வந்து கண்டிப்பா உண்மை இருக்கு. அது நம்மளோட நேயர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களோட இன்னொரு கேள்வி என்னன்னா, உங்களை எப்படி தொடர்பு கொள்றதா? ஏன்னா அவங்களுக்கு பர்சனலா நிறைய கேள்விகள் இருக்கலாம், அவங்களுடைய ஜாதகம் பத்தி உங்ககிட்ட கேட்கலாம். சோ அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு.
நிச்சயம்.
சோ அவங்க எப்படி சார் உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
அப்போ என்ன என்ன தொடர்பு கொள்வது உலகத்துல ரொம்ப ஈஸி, எனக்கு ஃபோன் பண்றதா. ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணா கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த உலக புகழ் வாய்ந்த இந்த விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திரு இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்துல தினசரி நடக்கின்ற வேள்விகளுக்கு வாங்க, என்னை சந்திச்சுட்டு அந்த வேள்விகள்லாம் கலந்து விஷ்ணுமாயா பூஜைகள்லாம் செஞ்சுக்கிட்டா சிறப்பு. ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல தொடர்ந்து சந்திப்போம்.
கண்டிப்பா சார்.
நன்றி.